அதாவது மக்களே, டே 1 டே 2ன்னு ப்ராப்பராக போட்டு வந்தேன். இந்த follow பண்ணுறதுலாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா அந்த நோம்பு டைமில் இதை பண்ணவே முடியாது. சரி ஒரு இதுவாக பண்ணலான்னு பார்த்தா அது என்னால் முடியல. 1 வீக்காக எடுத்ததெல்லாம் நம்ம போட்டுடலாம்னு நினச்சி தான் இந்த வீடியோ. டே 8லேருந்து இந்த வீடியோ இருக்குது. டே 8க்கு வந்துட்டு நம்மளை கூப்பிட்டது வந்து துபாய் பிள்ளைங்க குரூப் அவங்களோட இஃப்தார் கூப்பிட்டுருந்தாங்க. சனிக்கிழமை அங்கே போயிருந்தோம். ரஷீதியா பார்க்கில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்த்தா நம்ம மட்டும் இல்லைங்க, நிறைய குரூப் வந்துருந்துச்சு. அன்னைக்கு சனிக்கிழமை வேற. பார்க் ஃபுல்லாவுமே இஃப்தாருக்காக மட்டும்தான் வந்திருப்பாங்க போல. அவ்வளோ பெரிய குரூப், 15 பேர் 20 பேருன்னு நிறைய குவான்டிட்டியில ஃபுட் எடுத்துட்டு வந்து அங்கே நோம்பு திறந்தாங்க. நாங்களும் கஞ்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு, நோம்பு திறந்தாச்சு. அப்புறம் டின்னர் அங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறம் நிறைய லேடிஸ் வந்திருந்ததுனால உமன்ஸ் டே செலிப்ரேஷன்லாம் பண்ணாங்க. சின்னதாக கேக் கட் பண்ணி அப்புறம் நம்மளை ஹானர் பண்ற மாதிரி பண்ணாங்க. அங்கே முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து வெளியே போற வேலை இருந்தது. அப்போ இந்த ஃபர்னிச்சர் ஷாப் போனேன். அப்போ சும்மா கிளிப் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் வந்து வீட்டில் தான் இஃப்தார். அப்புறம் இந்த பீஸா கப் கேக் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க follow பண்ணிக்கோங்க. பாய்.